பிப்ரவரி 4. பணமும் பூரணமும். பண ஆசையே எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. கடவுளுடைய மனிதனாகிய நீயோ இவைகளை விட்டு ஓடு. 1 தீமோத்தேயு 6:10-11. கடவுள் பூரணராகையால் தமது மக்களை குறித்த அவரது சித்தமும் அவர்கள் பூரணப்பட வேண்டும் என்பதே. பூரணம் என்ற பெயரில் கிறிஸ்தவ வட்டாரங்களில் நடமாடுவது பரிசேயத்துவமே. அதாவது புறம்பான சடங்குகளில் ஆர்வம் காட்டி உள்ளத்தில் தூய்மையை விட்டுவிடுவது. மத்தேயு 23:23. பண ஆசையிலிருந்து விடுபடாமல் எவரும் பூரணராக முடியாது. தன் சிறுவயது முதல் திருக்கட்டளைகள் யாவற்றிற்கும் கீழ்ப்படிந்து வந்திருப்பதாக பெருமிதத்துடன் ஒரு வாலிபன் இயேசுவிடம் வந்து, இன்னும் என்னிடம் குறைவுபடுவது என்ன என்று கேட்டான். அதற்கு இயேசு, நீ நிறைவுள்ளவனாக விரும்பினால் உனது உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடு, பின்பு வந்து என்னை பின்பற்று என்றார். மத்தேயு 19:20. ஆனால் அந்த வாலிபன் அவர் சொன்னதை கேட்டு வருத்தத்துடன் சென்று விட்டான். இந்நாட்களில் இந்த சத்தியம் பிரசங்கிக்கப்படுவது அபூர்வம். ஏனென்றால் பொருளாசைதான் வாடிக்கையாகிவிட்டது. கடைசி நாட்களில் மனிதர் பணப்பிரியராயிருப்பர் என திருமறை முன்னறிவித்து உள்ளது. 2 தீமோத்தேயு 3:1. எல்லா தீமைக்கும் வேர் என்று பண ஆசையைத் தவிர வேறு எதையும் திருமறை கூறுவது இல்லை எனில் நாம் எவ்வளவு கவனமாயிருக்க வேண்டும். பண ஆசை சோதனையிலும் அறிவீனமான பல தீய நாட்டங்களிலும் நம்மை வீழ்த்தும், விசுவாசத்தை விட்டு வழுவச் செய்யும், பல வேதனைகளை கொண்டு வரும். 1 தீமோத்தேயு 6:9. பண ஆசைக்கும் கடவுளுக்கும் நம்மால் சேவை செய்யவே முடியாது. மத்தேயு 6:24. பணமென்றால் பிணமும் வாய் திறக்கும் என்பது பழமொழி. ஆனால் நாம் பிணங்கள் அல்லவே. பணக்காரனாக ஆசைப்படாதே என்றான் ஞானி சாலொமோன். நீதிமொழிகள் 23:4. இவ்வுலகுக்கு நாம் கொண்டு வந்தது எதுவும் இல்லை, இங்கிருந்து கொண்டு போவதும் ஒன்றும் இல்லை. ஆதலால் போதும் என்கிற மனதுடன் உள்ள தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். 1 தீமோத்தேயு 6:6. 2 சேலை ஒரு வாளியுடன் வாழ்ந்த அன்னை தெரசாவும் மேல் சட்டையே அணியாத அண்ணல் காந்தியும் சரித்திரத்தில் நீங்கா இடம் பெற்றுள்ளனர். விபச்சாரத்தையும் கொலையையும் போலவே பொருள் ஆசையை கடவுள் கடிந்துள்ளார் என்றார் ஜான் வெஸ்லி. செல்வங்கள் நம்மை நெருக்கி நமது ஆன்மீக வளர்ச்சியை தடை செய்கின்றன. லூக்கா 8:14. செல்வந்தர்களே, இறைவனுக்கும் இல்லாதோர்க்கும் வாரி வழங்கி நற்செயல்களில் செல்வந்தராகுங்கள். உங்கள் வாசலில் கிடக்கும் லாசருவை கவனிக்க மறவாதிருங்கள். 1 தீமோத்தேயு 6:17. உலகப் பொருட்கள் நம்மிடமிருந்து எடுக்கப்படும் வரை நாம் அவைகளோடு எவ்வளவு ஒட்டியிருக்கிறோம் என தெரியாது. பரிசுத்தர் அகஸ்டின்.